Arts T R B பொறுத்தளவுக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது, அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது வரைக்கும் டைம் கொடுத்துருந்தது வந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னங்கிறதையும் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அது இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த புதுசாக அப்டேட் பண்ண இந்த டிஎன் செட் எழுதுகிறவங்களும் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுனால என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் Arts T R B இப்போ நீங்கள் போடுறதுனால இதில் நீங்கள் டேரெக்டாக முதல்ல வந்து இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரையும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். உங்களோட ஓடிபியை வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து இப்படி ஒரு டேஷ்போர்டு வரும், அப்ளைன்னு ஒன்று வரும், சேஞ்ச் the பாஸ்வேர்டுன்னு வரும். உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சேஞ்ச் the password அப்படிங்கிறத கொடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாஸ்வேர்டை மாற்றிக்கிங்க. இதுக்கப்புறம் சேஞ்ச் the password நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கடுத்தது அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நீங்கள் உள்ளே போவீங்க. அப்ளை போ கிளிக் பண்ணீங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனில் போஸ்ட் என்ன நோட்டிஃபிகேஷன், எந்த தேதி, லைவ் அப்ளிகேஷன் எப்போ, என்னைக்கு ரிட்டன் எக்ஸாம்ங்கிறத இதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் அதுக்கடுத்தது உங்கள் பர்சனல் டீட்டெயிலை நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி நீங்கள் கால எக்ஸாம் அப்ளை பண்ணிங்களான்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்க இதை இல்லைங்கிறத கொடுத்துருவீங்க. அதோட நேம் ஆஃப் the post வந்து assistant professor, government arts and science college, college of education click பண்ணிவிட்டு அடுத்து என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத நீங்கள் இதில் கொடுக்கணும். கீழே வந்து I have verified instruction எல்லாமே நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு டிக்கை போட்டு அதுக்கடுத்தது நெக்ஸ்ட்னு கொடுக்கும். இதுக்கப்புறம் டேரெக்டாக உங்களோட அப்ளிகேஷன் உள்ள நேராக போய்டும். உங்களோட நேம் ஆஸ் யூஷுவலாக உங்களுக்கு எப்படி இருக்கோ, டிசியில் எப்படி இருக்கோ அது மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மே மேலாக ஃபீமேலாங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது ஆதார் கார்டு அவங்களோட நம்பர் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது உங்களோட date of birth, father name, mother name, nationality இது மாதிரி வரிசையாக போட்டு ரிலிஜன் வரைக்கும் கம்யூனிட்டி டீட்டெயில் வரைக்கும் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் ரிலிஜன், கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ், கம்யூனிட்டி டீட்டெயிலில் name of the sub caste, caste, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் இஷ்யூ பண்ணால், அதுக்கப்புறம் காம்பீட்டன்ட் அத்தாரிட்டி யார் இஷ்யூ பண்ணால், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட டேட் ஆஃப் இஷ்யூ, அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர். இதுக்கப்புறம் கீழே மறுபடியும் certify that above details are correct, I carefully furnish the details of the online application. I am aware that it is my responsibility to furnish the details without any inadvertent error and typic- typographic typographical messages அப்படிங்கிறது இருக்கும்.
அதுக்கடுத்தது அட்ரஸ் காலம் வரும். அப்புறம் village, city, district, state, pincode number. அதுக்கப்புறம் அந்த பக்கம் அதோட உங்களோட இமெயில் ஐடி, உங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஒரு கொஷின் கேட்பாங்க, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக அப்படி ஒரு நீங்கள் எஸ்ன்னா எஸ்ஸுக்கான விஷயத்த சொல்லி உங்களுக்கான அப்ளிகபிள் இதை சொல்லணும். இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துட்டு I certify the above as யூஸ்வலாக நம்ம போடுறதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துடணும். செட் எக்ஸாமினேஷன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன் செட் மனோன்மணியம் சுந்தரனாருக்கு கால்ஃபர் பண்ணுற இந்த செட் எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களுக்கு புது இம்ப இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, செட் டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற மனோன்மணியம் சுந்தரனார் கண்டக்ட் பண்ணுற இந்த இதுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வரிசையாக கொடுக்கும்போது அதில் வந்து இந்த ஆப்ஷன் வரும், செட் டீட்டெயில்ஸ்னு. அந்த செட்டு டீட்டெயில்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பர் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ, அதாவது உங்களோட சர்டிஃபிகேட் நம்பராக என்ன வந்து டிஎன் செட்டுக்குன்ட்டு உங்களுக்கு என்ன நம்பர் சொந்த மனோன்மணி சுந்தரனார் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னால நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிஎன் செட் நீங்கள் அப்ளிகேஷன் பிடிஎஃப் என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை வந்து இந்த டாக்குமெண்ட்டில் அப்லோட் செக்ஷனில் போட்டு அதை கிளிக் பண்ணணும். குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற டீட்டெயில் வரும்போது S S L C, higher secondary, U G, P G, அதுக்கப்புறம் எம்ஃபில் முடிச்சிருந்தீங்கன்னா முடிச்சிருந்தீங்கன்னு கொடுங்க. இல்லைன்னா வந்து இந்த செட் இப்போ செட் அப்ளை பண்ணுறதுனால செட்டுங்கிறத டிக் பண்ணுங்கள். இப்போ என்னென்னலாம் டிக் பண்ணுறீங்களோ அந்த டீட்டெயிலே கொடுக்குற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்எல்சி கொடுக்கும்போது mark sheet number, mode of study, name of the school, name of the board, அதுக்கப்புறம் வந்து தமிழ் மீடியத்தில் நீங்கள் இங்கிலீஷ் தமிழ் பார்ட் ஒன் தமிழ் நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டுவாங்க. Year of passing and percentage of grade marks. அப்புறம் டுவெல்த்துக்கும் இதே தான். இந்த உங்களோட மார்க் ஷீட் நம்பர், உங்கள் மோட் ஆஃப் ஸ்டடி, மற்றது எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக யூஜி டிகிரி போகணும். யூஜி டிகிரியில் டேரெக்டாக name of the uploading degree, certificate number, name of the degree, அது மெயின் உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட், எந்த இன்ஸ்டியூஷன் நீங்கள் படிச்சிங்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதே மாதிரி பிஜிக்கு நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். இது பிஜி டிகிரிக்கு name of the degree, certificate number, அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற மற்ற இன்ஸ்டியூஷன் எல்லாமே அஃபிலியேஷன் யூனிவர்சிட்டி வரைக்கும் இதில் கிளிக் பண்ணணும். எம்ஃபில் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே டிக் பண்ணி தான் எம்ஃபில் ஆப்ஷன் வரும். இல்லைனா நீங்கள் டேரெக்டாகவே அடுத்தது என்ன கொடுத்தீங்களோ அது வரும். நீங்கள் பிஹெச்டி டிகிரி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பிஹெச்டி வரும். இல்லைனா நீங்கள் செட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே செட் வரும். இந்த செட்டுங்கிறதுக்கு தான் இப்போ நான் சொன்னேன். இங்கே செட்டு டீட்டெயில் கொடுக்கும்போது தான் நீங்கள் வந்து டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நீங்கள் கண்டக்ட் பண்ணுற மனோன்மணியம் சுந்தரனார் கண்டக்ட் பண்ணுற இந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இதில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதில் இங்கே என்ன செட்டு ரிஜிஸ்டர் நம்பர், சர்டிஃபிகேட் நம்பர்னு கேட்கும்போது அதில் வந்து நீங்கள் செட்டுக்கான ரிஜிஸ்டர் நம்பர், டிஎன் செட்டுக்கான நம்பரை நீங்கள் இதில் கொடுக்கணும். அதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அதுக்கு உங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது மாதிரி ஆப்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா டிஎன் செட் அப்ளிகேஷன் பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் செக்ஷனில் நீங்கள் வந்து இந்த செட் எக்ஸாமினேஷனுக்கு உள்ள அந்த அப்லோட் செக்ஷன் வரும்போது அந்த இடத்துல கொடுங்க. அப்லோட் செக்ஷன் எப்படி வரும்னா இந்த இடத்துல உங்களுக்கு செட்டு டீட்டெயில்னு இருக்கும். செட்டு டீட்டெயிலில் சர்டிஃபிகேட் நம்பருக்கு பதிலாக உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் இந்த இடத்துல நீங்கள் போடணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the subject என்ன சப்ஜெக்ட்னு போட்டு year month and year of பாசிங்கிறத வந்து அந்த தேதியை நீங்கள் மென்ஷன் பண்ணிவிடுங்க. எப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த செட்டுக்கு எக்ஸாமை அந்த இதை போட்டுட்டு இதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணதில் வந்து உங்கள் உங்களோட டீட்டெயில், அப்ளிகேண்ட், அப்புறம் அட்ரஸ், அப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இப்போ நீங்கள் ஃபுல்லாக கொடுத்துருப்பீங்க. அடுத்தது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கடுத்தது exam particular examination particulars, employment details, uploading டாக்குமெண்ட்டுங்கிற இந்த ஆப்ஷன் வரும்போது தான் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய இடத்துல செட்டு அப்லோட் பண்ணுற இடத்துல நீங்கள் செட் அப்ளிகேஷனோட பிடிஎஃபை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்தது ஸோ இதில் டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் S S L certificate, H higher secondary சர்டிஃபிகேட்னு ஒன்றா பண்ணணும். அதுக்கப்புறம் யூஜி டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பீங்க, அப்புறம் யூஜி கன்சால்டேட் கொடுத்துருப்பீங்க, அப்புறம் பிஜி, அப்புறம் பிஜி டிகிரிக்கு உள்ளதை கொடுக்கணும்.
இதில் நீங்கள் கொடுக்குற இந்த பிஜி முடிச்சிருந்தா தான் நீங்கள் இதை அப்ளை பண்ண முடியுங்கிறது ஆப்ஷனில் வச்சுருக்கிற மாதிரி கரெக்டாக தெரியுது. ஏன்னா வந்து பிஜி முடிச்சிருந்தா தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு எந்த டீட்டெயில்னு சொல்ல முடியும். ஏன்னா பிஜி ப்ரொவிஷனலோ இல்லை டிகிரியோ இருக்க கேட்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் பிஜி முடித்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியுங்கிறத பார்க்கணும். எம்ஃபில் அண்ட் பிஹெச்டி டிகிரி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நீங்கள் செட் எக்ஸாமினேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா கீழே ஆப்ஷன் வரும். ஸோ இது எவ்வளோ கேபியில் இருக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்டிகல் இருக்கும். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ தெளிவாக நம்ம ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போடுறேன். ஏன்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வந்து ஒரு அந்த மொத்த அப்ளிகேஷன் ப்ராசஸே பத்து பத்து நிமிஷமாக ஸ்லாட் பண்ணி பிரித்து வச்சுருக்கோம். மொத்தம் நாலு வீடியோ இருக்குது. நாலு வீடியோ நீங்கள் அதில் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோக்கில் நான் அதை லிங்க்கில் போட்டிருக்கேன். ஸோ இந்த செட் எக்ஸாமினேஷன் நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்னா சூஸ் டாக்குமெண்ட்னு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக செட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன் பிடிஎஃப் இதில் அப்லோட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் ஒன்று வாங்குற மாதிரி இருக்கும். டிசி வந்து லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கினது ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் லேட்டர் கான்டாக்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும். அதையும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வாங்கி வச்சு அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்லாம் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு ஃபோட்டோ ஐடி வந்து ஒன்று ஓட்டர் ஐடியோ இல்லை வந்து ஆதார் கார்டோ இல்லை வந்து டிரைவிங் லைசன்ஸோ பாஸ்போர்ட்டோ பேன் கார்டோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட் இதில் கொடுத்துட்டு கடைசியாக வழக்கம் போல் டிக் அடிக்கிற மாதிரி ஐ சர்டிஃபை that இதில் கொடுத்தது எல்லாமே சரியானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கொடுக்கணும். கடைசியில் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு கேட்பாங்க. அப்ளிகன்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அப்ளி அப்ளிகனோட signature, community certificate, S S L C, H S C, U G degree, P G degree, P G டிகிரியோட யூஜியோட consultant mark sheet, பிஜியோட consultant mark sheet, இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம அப்லோட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக அப்லோடட் அப்லோடட்னு வரும். அதை செக் பண்ணிக்கணும். ஸோ கடைசியாக வந்து பிஜி மா கன்சல்டன்ட் மார்க் ஷீட்டு, எம்ஃபில் முடிச்சிருந்தீங்க எம்ஃபில், பிஹெச்டி இருந்துச்சுன்னா பிஹெச்டி, இல்லைன்னா வந்து நீங்கள் இப்போ செட்டு மட்டும் கொடுத்துருப்பீங்க. செட்டுக்கு கொடுத்துருக்க இந்த இடத்துல தான் அப்லோட் டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக போயிட்டான்னு பார்க்கணும். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும், லேட்டஸ்ட் கா கேரக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் அண்ட் ஃபோட்டோ ஆதார் கார்டு கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டீங்களான்னு இப்போ செக் பண்ணணும். எக்ஸாமினேஷன் ஃபீயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீ ஜீரோன்னு வரும். இல்லைனா எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து இந்த இடத்துல ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக செ செக் பாக்ஸ் இருக்கும். டிக்ளரேஷன் ஆஃப் உறுதிமொழின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய விண்ணப்பதாரர்களுக்கு பூர்த்தி அறிவுரைகள், இது விளம்பரம், இது எல்லாமே சரியாக படுத்தி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு டிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் என்னால் நான் பூர்த்தி பண்ணுறது எல்லாமே என்னோடது சரியானது அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுக்கப்புறம் மேலே கொடுத்துட்ட அப்ளிகேஷன் கேண்டிடேச்சரோட எந்த லெவல்லையும் நீங்கள் தவறாக இருந்துச்சுன்னா என்னோடய விண்ணப்பத்தை நீங்கள் நிராகரிக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்தது வந்து மேலே இருக்கிறது எல்லாமே ட்ரூ அப்படிங்கிறத இந்த வரிசையாக ஒவ்வொரு செக் பாக்ஸாக செக் பண்ண டிக் பண்ணிட்டே இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐ டிக்ளேர் that இந்த பார்ட்டில் இங்கே கேன்வாஷிங்காக எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே இந்த போஸ்ட்டுக்கு எனக்கு எல்லாமே தகுதியெல்லாம் நான் பெற்றுள்ளேன் அப்படிங்கிறத சொல்கிறேன்னா, விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் சரிபார்த்து எதிர்கால பயன்பாட்டுக்காக எனது விண்ணப்பத்தினை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறத சொல்லணும். சான்றிதழ் சரிபார்க்கான கால அட்டவணை பார்த்தீங்கன்னா தேர்வு வாரியத்தின் இணையதளம் மூலம் நான் தெரிந்து கொள்வேன் அப்படிங்கிறதையும், இந்த விண்ணப்பத்தில் உள்ள அனைத்து விவரங்கள் எல்லாமே சரி பார்த்து விட்டேன். இந்த விண்ணப்பத்தில் பதிவு செய்துள்ள விவரங்கள் ஏதாவது சரியாக அனைத்தும் சரியானவை, எனது கவரக்குழுவால் தட்டச்சுப்பினால எந்த குறிப்பிடப்படலை அப்படிங்கிறதையும் சொல்லணும். வரிசையாக அது மாதிரி பத்து பத்தாவது செக் பாக்ஸ் வரைக்கும் டிக் பண்ணிக்கிட்டே வரணும் வரிசையாக. பத்தாவது செக் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள், அது அறிவிப்புகள், நேர்முக தேர்வின் சான்றிதழ்கள், சான்றிதழ் சரிபார்ப்பு, தேர்வு முடிவுகள் ஆகியவற்றின் ஆசிரியர் தேர்வாரியத்தின் இணையராக அணிந்துள்ளேன் என்பதை உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிறது இது வரைக்கும் சொல்லணும்.
அதே மாதிரி பத்தாவது பாயிண்ட் வந்து இது தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல் அறிவிப்புகள் எல்லாமே நான் ரெகுலராக இதில் பார்த்துட்டேன்னு சொல்லணும். பதினோராவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு மூலம் வெளியிட்ட முடிவுகள், ஆவணங்கள், பதிவேற்றம் குறித்த விவரங்கள் கொண்ட குறுஞ்செய்தி மின்னஞ்சல் செய்யப்பட்ட எனது மொபைல் நம்பருக்கும் என்னோடய இமெயில் ஐடிக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வழங்கப்படும் கூடுதல் வசதி என்பதை எனக்கு நல்லா தெரியும். அது மாதிரி இது தொடர்பான எல்லா காலகட்டத்திலும் எந்தவித உரிமையும் நான் கோண கோர மாட்டேன் என்றும் தொழில்நுட்ப சிக்கல் உள்ளிட்ட காரணங்களுக்கு குறுஞ்செய்தி மின்னஞ்சல் பெறவில்லை என்றால் தாமதமற்றாலோ ஆசிரியர் தேர்வாரியத்தை குறை கூற மாட்டேன் எனவும் உறுதியளிக்கிறேன். இது போன்று தொடர்பான கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி ஐ கன்ஃபார்ம் த எபோ அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இது டிக் ஆகிடும். மேலே இருக்கிற எல்லா பதினோரு பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐ கன்ஃபார்ம் த எபோன்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் I agree to finally submit my அப்ளிகேஷனுங்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஒரு வியூ, ஒரு ப்ரிவியூ காமிக்கும். இந்த ப்ரிவியூவில் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக பிரிண்ட்டுன்னு கொடுங்க. உங்களுக்கு வந்து இது பிரிண்ட்டு உள்ளே வரதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிட்டுன்னு ஒரு மெசேஜ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். டிஸ்பிளே ஆன பிறகு தான் நீங்கள் அப்ளிகேஷனை ஓகே பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுன்னு சொல்லிட்டு பிரிண்ட் அவுட் கேட்கும். பிரிண்ட் அவுட்டை தயவு செஞ்சு அதை எடுத்துருங்க. ஆனால் நீங்கள் மொபைல் இமெயிலில் ஒன்று வச்சுக்கோங்க, உங்களோட பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரெகுலராக இதை ஃபாலோ ஃப்யூச்சருக்கு யூசேஜுக்கு இதை யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா இதை வந்து ஏற்கனவே இந்த பாயிண்ட்லேயே நம்ம டிக்கெட் அடிச்ச பாயிண்ட்லேயே இதில் ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் இதை ஃப்யூச்சருக்கு ரெஃபரன்ஸ்க்கு எனக்கு வேணும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்படி தான் இதை அப்ளை பண்ணணும். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் இது சிஎஸ் மன் கார்த்திகேயன் சேனல், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. அந்த செட்டு இப்போ இருக்கிறவங்களுக்கான புதுப்பிக்கப்பட்ட இந்த நடைமுறைக்குள்ளது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ஏற்கனவே இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம ஒரு நாலு வாரங்களுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் கீழே போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். Thank you so much for your support. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இது மாதிரி வீடியோஸ் போடுவோம். Thank you.